நாட்டில் பாஜக மீதான மக்களின் நம்பிக்கை அண்மை காலமாக அதிகரித்துள்ளது என்றும் அதன் காரணமாகவே தொடர் வெற்றியை பெற்று வருவதாகவும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலம் கலியாபோர் நுமுலிகார் இடையே காசிரங்கா வன உயிரியல் பூங்கா பகுதியில் நான்கு வழி உயர்மட்ட மேம்பாலத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எண்பத்தாறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட உள்ளது. இந்த மேம்பாலத்தின் மாதிரி வடிவத்தையும் பிரதமர் பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு காசிரங்கா வனப்பகுதிக்கு தாம் வந்ததை நினைவு கூர்ந்தார். தற்போது இந்த பகுதிக்கு மீண்டும் வரும் வாய்ப்பு கிடைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டு மக்களின் முதல் தேர்வாக பாஜக திகழ்வதாக குறிப்பிட்ட அவர், மக்களின் நம்பிக்கை காரணமாக கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் பாஜக தொடர்ந்து சீரான வளர்ச்சியை அடைந்து வருகிறது என்றார். அண்மையில் முடிவடைந்த பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு மக்கள் வாய்ப்பளித்திருப்பதாகவும் சாதனை அளவிலான இடங்களை அந்த மாநிலத்தில் மக்கள் வழங்கியிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட மகாராஷ்டிரா மாநிலத்தில் முக்கிய நகரங்களில் மாநகராட்சி தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதையும் narendramodi சுட்டிக்காட்டினார். மேலும் மேற்கு வங்கம் மற்றும் அசாம் மாநிலத்திலிருந்து ஐந்து புதிய அமிர்த பாரதம் விரைவு ரயில்களையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்க உள்ளார். மேற்கு வங்கத்தின் ஹூக்ளியிலிருந்து மூன்று அமிர்த பாரத விரைவு ரயில்களும் கலியாபூர் பகுதியிலிருந்து இரண்டு அமிர்த பாரத ரயில்களும் இயக்கப்படுகின்றன. இந்த ரயில்கள் மூலம் வடகிழக்கு மாநிலங்களை வட இந்தியாவுடன் ரயில் மூலம் இணைப்பது மேலும் எளிதாகும் என்று ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய மொழிகளில் வெளியாகும் தலைசிறந்த படைப்புகளுக்கு தமிழக அரசின் சார்பில் செம்மொழி இலக்கிய விருதுகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னையில் நான்காவது ஆண்டாக நடைபெறும் பன்னாட்டு புத்தக திருவிழாவின் நிறைவு விழாவில் கலந்து கொண்டு மொழிபெயர்ப்பு நூல்களை வெளியிட்டு அவர் பேசினார். முதலீடு செய்வதற்கு மட்டுமல்ல, அறிவை பகிர்ந்து கொள்வதற்கும் மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருவதாக அவர் கூறினார். பன்னாட்டு புத்தக திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தியதற்காக அரசு அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் பாராட்டு தெரிவித்தார். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஒடியா உள்ளிட்ட பல்வேறு இந்திய மொழிகளில் வெளியாகும் தலைசிறந்த படைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசுடன் செம்மொழி இலக்கிய விருதுகள் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். மதுராந்தகத்தில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலாவது பிரச்சார கூட்டம் நடைபெற இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் பங்கேற்கும் பொதுக்கூட்ட மேடையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்வார்கள் என்று கூறினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மகளிருக்கு இரண்டாயிரம் ரூபாய் தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்திருப்பது ஏற்கனவே முந்தைய தேர்தலின் போது அறிவித்ததன் தொடர்ச்சிதான் என்றும் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்தார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கம், திருத்தம் செய்வதற்கு இன்று கடைசி நாளாகும். எஸ் ஐ ஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பின்னர் தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. எஸ் ஐ ஆர் பணிகளுக்கு பின்னர் சுமார் தொன்னூற்றி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். தற்போது மாநிலத்தில் ஐந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்து எழுபத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். விடுபட்ட வாக்காளர்கள் தங்களது பெயர்களை சேர்ப்பதற்கு தேர்தல் ஆணையம் சிறப்பு முகாம்களை ஏற்கனவே நடத்தியுள்ளது.
கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இன்று வரை புதிதாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவோர் அதற்குரிய படிவங்களை அளிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ளது. கடந்த பதினாறாம் தேதி வரை புதிதாக பெயர் சேர்ப்பதற்கு சுமார் பனிரெண்டு லட்சத்து எண்பதாயிரம் பேர் விண்ணப்பங்களை அளித்துள்ளனர். இன்றுடன் பட்டியலில் பெயர் சேர்க்க கடைசி நாள் என்பதால் உரிய படிவங்களை அளித்து பயனடைய வேண்டும் என தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துடன் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை நிறைவு பெறும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குமரிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வரும் இருபத்தோராம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது.